ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவோட ஆரம்பத்திலேயே நம்மளோட சாய் கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சாயி, என்னோட மனதில் இருக்கும் உணர்வுகளை அழகான வார்த்தைகள் மூலமாக தெளிவான புரிதலோடு இந்த பதிவை கேட்குறவங்களுக்கு ஒரு உணர்வை கொடுக்கும் ஒரு உன்னதமான வார்த்தைகளாக எனக்கு உணர்த்துவதற்கான சக்தியை கொடுங்க சாயின்னு என்னோட சாயிக்கிட்ட, நம்மளோட சாயிக்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறேன். உண்மையான பாசத்தையும் அன்பையும் எதிர்பார்த்து ஏமாந்து போனவங்க, ஏமாற்றப்பட்டவங்க தான் சாயோட பக்தர்களாக இருக்காங்க. உண்மையான அன்பை மட்டும் எதிர்பார்த்து ஏமாற்றப்பட்டவர்கள், இதை ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். சாயி தேடி வந்தவங்கள பல பேர் மற்றவங்களால் ஏமாற்றப்பட்டவங்க, உண்மையான அன்பு கிடைக்காம ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க, தன்னோட மனக்குமுறல்களை, தன்னோட மன வேதனைகளை வெளியே சொல்ல முடியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தான் சாயோட பக்தர்களாக இன்றைக்கி இருக்காங்க. யாருமே எனக்கு இல்லை. உண்மையான அன்பு நம்மளோட தாய்கிட்ட மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அந்த தாய் அன்பு கூட கிடைக்காத நிறைய பேர் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்காங்க. சின்ன வயசுலேயே தன்னோட தாயை பறி கொடுத்தவங்களும் இருக்காங்க. தன்னோட தாய் கூட வாழ்ந்தும் அவங்களோட அன்பை பெற முடியாதவங்களும் இருக்காங்க நம்ம சாய் குடும்பத்தில். யாரும் தவறாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு சில பேருக்கு தாயோட அன்பு கிடைக்காமே இருக்கலாம். அதாவது அவங்களோட தாய் அவங்களோட குழந்தைகள் மேல் முழுவதுமாக அன்பு செலுத்தாமல் போவதால் ஏற்படும் விளைவுகள் மன ரீதியாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் இருக்காங்க. அதே நேரத்தில் கால சூழ்நிலையால் தன்னை பெற்றெடுத்த தன்னோட அன்பு தாய் கூட வாழ முடியாமல் தூரமாக தள்ளி வாழ்ந்துக்கிட்டு இருக்க சகோதர சகோதரிகளும் இருக்க தான் செய்கிறாங்க. குடும்பத்தோடு வாழ்ந்தாலும், கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாலும், தன் கூட பிறந்தவங்க இருந்தாலும், மாமன், மச்சான், அத்தை, சித்தி, சித்தப்பா, இந்த மாதிரி பல உறவுகளும் நண்பர்களும் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற அந்த உண்மையான அன்பு கிடைக்காம பல பேர் ஏமாந்துருக்காங்க. எவ்வளவோ தியாகங்கள் செய்த நல்ல உள்ளங்கள் உண்மையான அன்பு கிடைக்காம தனிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் மன ரீதியாக தனிமையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்னும் ஒரு சிலரோ எல்லாருமே பக்கத்துலேயே இருந்தும் மன ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்டவங்களும் இருக்காங்க. அதாவது தன்னோட மனதில் உள்ள உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாமல் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மன நோயாளியாகவே ஆனவங்க கூட இருக்காங்க. அப்படிப்பட்ட நிறைய நண்பர்கள் சாயோட அருளால் மீண்டு வந்திருக்காங்க. சாய் தான் எனக்கு எல்லாமே, அவர் மட்டும்தான் என் மேலே உண்மையான அன்போடு இருக்கார் அப்படின்னு அவரோட அன்பை புரிந்து கொண்டு இன்றைக்கி உயிரோடு இருக்கேன்னா அது சாயால் தான். சாயால் மட்டும்தான் நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கேன். அவர் ஒருத்தர் போதுன்னு எத்தனையோ உள்ளங்கள் சாயை மனப்பூர்வமாக தன்னோட அப்பாவாகவும் அம்மாவாகவும் அண்ணனாகவும் தம்பியாகவும் தாத்தாவாகவும் தோழனாகவும் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களோட எண்ணங்களுக்கு ஏற்ப சாய்க்கு வந்து அவங்களோட வாழ்க்கையில் ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அந்த ஆத்மார்த்தமான பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு தன்னோட வாழ்நாட்களை கடந்து போய்கிட்டு இருக்காங்க. தன்னோட வாழ்நாட்களை கடந்து போய்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது உண்மை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பாக்ஸில் ஆமாம் இல்லை நீங்கள் வந்து சொல்லலாம். நான் ஒவ்வொரு நாள் பதிவுலையும் நம்மளோட சாய் மோட்டிவேஷன் சேனலில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்னென்னா, சாயை கும்பிட்றவங்க அழுவாதீங்க, அழுவக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதை சொல்வதற்கான காரணங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று மட்டும் தான் நான் தினந்தோறும் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இருக்கணும், எதுனாலும் வந்து நடக்குங்கிற நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. ஏன்னா சாயை நம்புகிறவங்க கண்டிப்பாக நான் அவங்க கேட்குறது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறப்ப நம்ம ஏன் அழுவணும், அதனால் சந்தோஷமாக தான் இருக்கணும்னு நான் வந்து சொல்லுவேன். ஆனால் அது மட்டும் வந்து காரணம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட மனதில் அந்த அன்பு காக ஏங்குறவங்க யாராவது ஒருத்தராவது இருக்கணும்ல வாழ்க்கையில். நம்மளோட மனசில் இருக்க கஷ்டங்களையும் துன்பங்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு ஆத்மார்த்தமாக நம்மளை புரிந்து கொண்டு நம்மளோட தலையை சாய்த்து கொள்வதற்கு ஒருவருடைய தோள் தேவைப்படுகிறதுல, அந்த தோளாக சாய் வந்திருக்காரு. ஒரு தாய்கிட்ட கிடைக்கிற அந்த பரிபூர்ணமான அன்பு, அன்கண்டிஷ்னல் லவ், எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு காதலும் அன்பும் நம்ம சாய்கிட்ட மட்டும்தான் கிடைக்குன்னு உணர்ந்தவங்க தான் இன்றைக்கி சாயோட பக்தர்களாக வந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்களோட குழந்தைகள் தான் இன்றைக்கி சாயை வந்து தாத்தான்னு வந்து கூப்பிட்டுட்ருக்காங்க அன்போடு. நீங்கள் ஒருவேளை சாயை நீங்கள் வந்து தாத்தான்னு கூப்பிட்டுட்ருக்கீங்க, உங்களோட அம்மாவோ அப்பாவோ சாயியோட பக்தர்களாக இருக்காங்க அப்படின்னா குழந்தைகளை கேட்டுக்கோங்க. உங்களோட அம்மா அப்பாவோட வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அவங்களோட வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களும் உண்மையான அன்பு கிடைக்காம ஏங்கிட்டு இருந்தவங்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் இன்றைக்கி சாயோட வழிகாட்டுதலோடையும் அவரோட அன்பினாலையும் இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை அவங்க வந்து அமைத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா எனக்கு இதெல்லாம் ஆரம்பத்தில் வந்து தெரியாது. சாயை கும்பிட்றவங்களாம் எதற்காக இப்படி வந்து அப்பான்னு கூப்பிட்றாங்க, அவர் வந்து ஒரு குரு தானே, அவர் வந்து ஒரு கடவுள் தானே. ஏன்னா சேனல் ஆரம்பித்தப்ப எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. சேனல் ஆரம்பித்தப்ப வந்து நான் அப்போ தான் என்ன சொல்கிறது, புதிதாக இழுக்கப்பட்ட ஒரு சிட்டுக்குருவி பாபாவை வணங்க ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வருடம் வந்து ஆகிறது. அப்போ தான் வந்து இந்த சேனல் வந்து ஆரம்பிக்கிறேன். அப்போ வந்து சாயி சாயின்னு தான் வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போயும் நான் வந்து சாயி சாய்பாபா அப்படி தான் வந்து கூப்பிடுவேன். நம்மளோட பதிவுகள் வந்து அப்படி தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். சாயி அப்பா அப்படின்னு எப்பயாவது அதை குறிப்பிடுவேன். அப்போ ஒரு சகோதரி, ஒரு அம்மா வந்து அப்படியே வந்து கத்துவாங்க. அதாவது கத்துவாங்க எப்படின்னா, நான் ஒவ்வொருத்தரோட கமெண்ட்டையும் வந்து டெய்லியும் வந்து படிப்பேன். அப்படி படிக்கும்போதே அந்த வார்த்தைகள் வந்து எனக்கு வந்து எப்படின்னா, ஒரு படிக்கிற மாதிரியான ஒரு உணர்வுகள் வந்து கொடுக்காது. நான் வந்து ஒவ்வொரு பக்தர்களோட, ஒவ்வொரு நம்ம சாய் குடும்பத்தினர்களோட கமெண்ட்டையும் நான் படிக்கும்போது அவங்க வந்து பாபா கிட்ட பேசுகிற மாதிரியும், இல்லை ஒரு வேளை அவங்க என்கிட்ட ஏதாவது மென்ஷன் பண்ணி வந்து சொல்லியாங்கன்னா, அதை வந்து நான் படிக்கும்போது என்கிட்ட அவங்க பேசுகிற மாதிரி, இந்த மாதிரியான ஒரு சவுண்டு எனக்கு வந்து கேட்கும் மன ரீதியாக. அந்த மாதிரி தான் அந்த ஆத்மார்த்தமாக தான் ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் வந்து படிப்பேன். அவங்க வந்து டேரெக்டாக என்கிட்ட பேசுகிற மாதிரி நம்ம யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் இருக்கிற கமெண்ட் எல்லாத்தையும் படிக்கும்போது, அப்போ ஒரு அம்மா வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அப்பான்னு கூப்பிடு, சாயின்னு சொல்லாத, அப்பான்னு கூப்பிடு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பசங்கள்லாம், அந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து தளபதி, தலைவர் அப்படின்னு சண்டை போட்டுக்கிறாங்களே நெட்வொர்க் பிளாட்ஃபார்ம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா, மீடியா பிளாட்ஃபார்மில் நீ எப்படி விஜய்னு கூப்பிடலாம், தளபதினு கூப்பிடு, அஜித்னு எப்படி கூப்பிடலாம், தலைன்னு கூப்பிடு, ரஜினியை சூப்பர் ஸ்டார் தலைவர்னு கூப்பிடு அப்படின்னு சண்டை போட்டுக்கிற மாதிரி அந்த சின்ன பசங்க, அந்த டீனேஜ் பசங்களுக்கு ஒரு சினிமா நடிகர் அதையும் தாண்டி வந்து ஒரு வெறி வந்திருக்கும். அந்த ஆத்மார்த்தமான அந்த ஒரு உணர்வு அந்த சாய் பக்தர்களுக்கு வயதில் ரொம்ப பெரியவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு அன்பு. நீ என்னடா இவ்வளோ பெரிய சாயை போயிட்டு அந்த ஒரு சாதாரணமான சினிமா நடிக்கிறவங்கள்ட்ட கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா அந்த வயசு பசங்க வந்து கண்மூடித்தனமாக வந்து ஒரு வெறியோடு இருப்பாங்க. அதாவது அந்த அளவுக்கு வந்து அதை விட அதிகமாக எப்படி சொல்லணும்னு சொல்ல தெரியல. நான் ஏதாவது தவறாக பேசுகிறேன்னா மன்னிச்சிக்கோங்க. நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், என்னோடய மனதில் இருக்கும் உணர்வுகளை எனக்கு வெளிப்படுத்துவதற்கு அந்த வார்த்தைகள் என்னை வந்து வெளியே வந்து கொண்டுட்டு வர முடியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவ்வளவு வெறியோட அன்போடு, அதாவது வெறின்னு சொல்லக்கூடாது, ஆத்மார்த்தமாக வந்து நீ சாயின்னு கூப்பிடாத அப்படின்னு அந்த அம்மா டெய்லியும் வந்து சொல்லுவாங்க. அதாவது டெய்லியும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க என்னை திட்டுற மாதிரி கத்துற மாதிரி தான் எனக்கு தெரியும். டேய் ஒழுங்காக சொல்கிறேன்டா, நாளையிலேருந்து சாய் அப்பான்னு கூப்பிடு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். தம்பி சாய் அப்பான்னு கூப்பிடு அப்படின்னு அவங்க வந்து கமெண்ட் பண்ணுவாங்க.
அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு வந்து ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்கள வந்து சாயை வந்து அம்மான்னு கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அப்பான்னு கூப்பிட்றதா இருக்கட்டும், தாத்தான்னு கூப்பிட்றதா இருக்கட்டும், சாய்ராம்னு கூப்பிட்றதா இருக்கட்டும், அந்த ஒரு அன்பு அப்படியே என்னால் வந்து உணர முடியும். அந்த கமெண்ட் பாக்ஸில் இருக்கிற ஒவ்வொரு வீடியோக்குள்ளே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் சாய்ராம்னு கூப்பிடுறவங்க ஒவ்வொருத்தவங்களோட அன்பும் சாய் மேலே எவ்வளோ அன்பு வைத்திருக்காங்க, சாயப்பான்னு கூப்பிடும்போது எவ்வளோ அன்பு வைத்திருக்காங்க. இது உங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒவ்வொருத்தராலும் வந்து பாதிக்கப்பட்டவங்க, உண்மையான அன்பு கிடைக்காம ஏமாந்து போனவங்க. ஏமாளியாக இருக்காதீங்க தயவு செய்து. உண்மையான அன்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போகாதீங்க. நம்ம சாய் சொன்னதை எப்பொழுதும் மனதில் வந்து வைத்துக்கொள்ளுங்க. வெளி உலகத்தின் மேல், வெளியே இருக்கிற உறவுகள் மேல் இருக்கிற பற்றை வந்து குறைத்துக்கோங்க. அதாவது பற்றை குறைத்துக்கோங்க அப்படின்னா நீங்கள் வந்து அன்பு செலுத்தாமல் இருங்க, மற்றவங்க கிட்ட வந்து பழகாமல் இருங்க, தனிமையாக வந்து இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்ல வரலை. பற்றுங்கிறது எதிர்பார்க்காதீங்க, அன்பை வந்து கொடுங்க. அன்பை வந்து எதிர்பார்த்து ஏமாந்து போகாதீங்க. இனிமேலும் ஏமாந்து ஏமாளியாகி உங்களை மனரீதியாக காயப்படுத்தி கொள்ள வேணாம்னு தான் சொல்கிறேன். பற்றுதலை குறைச்சிருங்க. பற்றுதலை குறைச்சிட்டு சாய் மேலே பற்றோடு இருங்க. சாய்கிட்ட வந்து எதிர்பாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற அன்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆரம்பத்துலேயே சொன்னதான், அப்படிப்பட்ட அன்பு கிடைச்சதுனால தான் இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் சாய்கிட்ட அவ்வளவு நெருக்கமாக வந்திருக்கோம். இனிமேலும் வெளி உலகத்தை இருக்கும் உறவுகள் மேல் இருக்கும் பற்றை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் இணைந்திருக்கும் நம்மளோட சாய் சொந்தங்கள் ஒரு விஷயம் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து சொந்தங்களும் அனைத்து உறவுகளும் நமக்கு உண்மையான அன்பை எப்பொழுதும் கொடுத்துக்கிட்டே இருக்காது. ஏதாவது ஒரு தருணத்தில் நம்ம வந்து ஏமாற்றப்படுவோம். அந்த நேரத்தில் நம்மளால் அந்த வலியை வந்து தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு வலியையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். அதற்காக தான் முன்கூட்டியே நம்ம இதை வந்து தயாராக இருக்கணும். எல்லாமே ஒரு காலம் வரைக்கும் தான். இந்த வெளி உலக புற வாழ்க்கை, இந்த லௌகீக வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கிற அன்பு, நம்ம எதிர்பார்க்குற அன்பு எல்லாமே ஒரு காலம் வரைக்கும் தான். அது வந்து வாழ்க்கை முழுவதும் நீண்டு கொண்டே போகாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் நம்ம இந்த அன்பை மட்டும் எதிர்பார்த்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தனிமைப்படுத்தப்படுவோம், மன ரீதியாக நம்ம வந்து பாதிக்கப்படுவோம். இனிமேலும் ஏமாற வேண்டாம். நீங்கள் பாசமாக இருங்க, நீங்கள் அன்போடு நடந்துக்கோங்க. எல்லா உயிர்களிடத்தும் அன்போடு நடந்துக்கோங்க. பாபா சொன்னது தான். பாபா என்ன சொல்லியிருக்காரு? எல்லா உயிர்களிடத்தும் அன்போடு நடந்துக்கோங்க, எல்லாருக்கிட்டேயும் பரிவோடு நடந்துக்கோங்க, யாருக்கிட்டேயும் தலைகணத்தோடு இருக்க வேணாம். எல்லாருக்கிட்டேயும் அந்த ஒரு அனுசரிப்பு, அதாவது சகிப்புத்தன்மையோடு நடந்துக்கணும், கோவப்படக்கூடாது. இது எல்லாத்தையும் சொல்கிற பாபா தான் அன்பை வந்து எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்பை கொடு, ஆனால் அன்பை வந்து எதிர்பார்க்காத. ஏன்னா நீ வந்து ஏமாற்றப்படுவ அப்படிங்கிறத சொல்வதற்காக தான் பாபா இதை முன்கூட்டியே வந்து சொல்லிட்டாரு. நீ அன்போடு இரு, ஆனால் நீ எந்த அளவுக்கு அன்போடு நடந்துக்கிறியோ அதே அளவுக்கு அன்பு உனக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்காத. எதையும் எதிர்பார்க்காம எல்லார்கிட்டேயும் நல்லவங்களாக நடந்துக்கோ. ஒருத்தங்க உன்னை உன் மேலே அன்பாக நடந்துக்கிட்டாலும் சரி, ஒருத்தங்க உன்னை வெறுத்தாலும் சரி, நீ எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி நடந்துக்கோ. எல்லா உயிர்களையும் உன்னை போலவே யோசி. உனக்கு வலிக்கிற மாதிரி தான் மற்றவங்களுக்கும் வலிக்கும், உனக்கு பசிக்கிற மாதிரி தான் மற்றவங்களுக்கும் பசிக்கும். இந்த ஒரு உணர்வை மட்டும் உனக்குள்ளே வந்து வச்சுக்கோ. ஆனால் இதே மாதிரி உன் கூட இருக்கவங்களும் சிந்திக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் மனதில் விதைத்து கொள்ளாதே. அப்படி விதைத்து கொண்டால் நீ ஏமாற்றப்படுவாய். இனிமேலும் ஏமாறாதே. இதுதான் இன்றைக்கி நான் பேச வேண்டிய ஒரு விஷயமா எடுத்துகிட்டு வந்து பேசுகிறேன். உங்களுக்கு சரியாக புரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியலை. ஆனால் பாபா எப்பொழுதும் நமக்கு ஏதாவது தருணத்தில் நமக்கு தேவையானதை சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். நம்ம இதை ஆத்மாத்மா அதை புரிஞ்சுக்கிட்டு பாபா நமக்கு நம்ம கூடயே அன்பு செலுத்தி கொண்டே இருக்கிறார். இனிமேலும் செலுத்துவார். எப்பொழுதும் நம்ம மேலே அன்போடு இருப்பார். நம்மளோட பாபா இருக்கும்போது இங்கே யாருமே அனாதைகளும் கிடையாது, தனிமையிலும் கிடையாது. நம்ம எல்லாரும் ஒரு குடும்பம், பாபாவோட பிள்ளைகள். எல்லாமே சரியாகும், நம்பிக்கையோடு இருப்போம். பாபா இருக்கும்போது நம்ம அழுவவே கூடாது, நம்ம சந்தோஷமாக இருப்போம். பாபா நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ எப்பொழுதும் போல் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்திற்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.